ஈஜிப்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சினாய் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பங்கர்கள்ல சேமிக்கப்பட்டு வருகிறது என்கிற தகவல்களை இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இது தொடர்பாக இதுவரைக்கும் கெய்ரோவில் இருந்து எந்த விதமான அறிவிப்புகளும் வரல. கத்தார் மேல அட்டாக் பண்ணின மாதிரி ஈஜிப்ட் மேலேயும் ஒரு அட்டாக் நடக்குமாக இருந்தால் கத்தார் படி ராஜதந்திர ரீதியில் அணுகியதோ அதுபோன்று ஈஜிப்ட் அணுகுவதா அல்லது இராணுவ ரீதியிலான முயற்சிகளை செய்வதா என்பதை அந்த நேரத்தில் தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகளை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள முடிகிற இந்த சந்தர்ப்பத்தில் திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் அல்லாத ஐநாவினுடைய பொதுச்சபையில ஜெனரல் அசம்பிளியில பத்து நாடுகள் ஒரே நேரத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு எழுநூற்று பதினைந்தாவது நாளாகவும் நடைபெற்று வரக்கூடிய இந்த தருணத்தில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது இன்றைய நாளிலும் என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், தற்போது காசாவில் நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுடைய இரண்டாம் கட்ட இறுதி தாக்குதல் என்று சொல்லிக்கொண்டுதான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தாக்குதல் என்பது கித்தியோன் வேர்கன்ஸ் டூ என்று சொல்லி அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த பெயரை பொறுத்தவரையில் கித்தியோன் வேர்கன்ஸ் டூ என்பது அவர்களுடைய ஊடகங்களில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படாத, குறிப்பாக அவர்களுடைய அபிஷியல் டாக்குமெண்ட்டுகளில் பயன்படுத்தப்படாத ஒரு பெயர், ஊடகங்கள் அவ்வப்போது பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பெயராக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, கித்தியோன் ஒன்ல தான் நிறைய அநியாயங்களை செய்திருக்கிறார்கள். எனவே கித்தியோன் டூ என்று பெயர் வைக்கும் போது மேலும் சிக்கல்களில் இஸ்ரேல் சிக்கிக்கொள்ளும் சர்வதேச அளவில் என்கிற காரணத்தினால்தான் அந்த பெயரை அபிஷியல் ஆவணங்கள் அவங்க பயன்படுத்தாம ஒரு பாரிய தாக்குதலை தற்போது காசாவுக்குள் நடத்தி வரக்கூடிய சூழல்ல சற்று நேரத்துக்கு முன்பதாக அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு நாற்பது பேருடைய புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நாற்பது பேருடைய புகைப்படங்களை வெளியிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இப்ப காசாவுக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எந்த பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறதோ அந்த பகுதிகளில் தான் இந்த நாற்பது இஸ்ரேலிய பணைய கைதிகளும் இருக்கிறார்கள். எனவே இந்த பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும். தாக்குதல் நிறுத்தப்படாத பட்சத்தில் இந்த நாற்பது பேருக்கும் நாங்கள் பொறுப்பல்ல என்று சொல்லி இன்றைக்கு வெளிப்படையாகவே நாற்பது பேருடைய புகைப்படங்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல யார் யார் உயிரோடு இருக்கிறாங்க, யார் யார் செத்து போயிருக்கிறாங்க என்கிற பட்டியல் வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இதுல இருபதுக்கு மேற்பட்டவர்கள் உயிரோடு இருக்கலாம், பதினைந்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற ஒரு எண்ணப்பாடுகள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அபிஷியலாக எத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க, எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க என்கிறத இதுவரைக்கும் சொல்லவில்லை. அதை தாண்டி இந்த கித்தியோன் டூ ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்களை உயிரோடு பிடிக்கிற முயற்சிகளையும் செய்து வருகிறார்கள். அதிலே எத்தனை பேர் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் இதிலே குறிப்பிடப்படவில்லை என்பதையும் நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியிருக்கிற சூழல்ல இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, எகிப்து அதே போன்று காசா எல்லை, அதை தாண்டி எகிப்தினுடைய இஸ்ரேலுடைய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய சினாய் மலை பகுதிகளில் ஈஜிப்ட் கடந்த சில நாட்களாக தங்களுடைய இராணுவத்தை குவித்து வருகிறது. குறிப்பாக ஈஜிப்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சினாய் மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பங்கர்கள்ல ஏவுகணைகள் சேமிக்கப்பட்டு வருகிறது என்கிற தகவல்களை இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இது தொடர்பாக இதுவரைக்கும் கெய்ரோவில் இருந்து எந்த விதமான அறிவிப்புகளும் வரல. ஈஜிப்தினுடைய அரசாங்கம் எந்த விதமான தகவல்களையும் சொல்லாத நிலையில ஈஜிப்தினுடைய அதே போன்று இஸ்ரேலுடைய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய சினாய் மலையினுடைய பகுதிகளில் இருக்கிற சில இராணுவ தளங்களும் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. அதிலே மேலதிகமான இராணுவம் குவிக்கப்பட்டு வருகிறது என்கிற தகவல்களையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இதுவெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னா, தற்போது கத்தர் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களை தொடர்ந்து அரபு நாடுகள் அச்சம் கொண்டிருக்கின்றன என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நின்று இஸ்ரேலை எதிர்ப்பதை தவிர்த்துவிட்டு தங்களுடைய நாடுகளை எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதில் மட்டும், தங்களுடைய ஆட்சிகளை எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதில் மட்டும் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில தான் தற்போது ஈஜிப்தும் தன்னுடைய நாட்டு எல்லையில இராணுவத்தை குவித்துக் கொண்டு வருகிறது. திடீரென கத்தார் மேல அட்டாக் பண்ணின மாதிரி ஈஜிப்ட் மேலேயும் ஒரு அட்டாக் நடக்குமாக இருந்தால் கத்தார் படி ராஜதந்திர ரீதியில் அணுகியதோ அதுபோன்று ஈஜிப்ட் அணுகுவதா அல்லது இராணுவ ரீதியிலான முயற்சிகளை செய்வதா என்பதை அந்த நேரத்தில் தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகளை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள முடிகிற இந்த சந்தர்ப்பத்தில் இம்மானுவேல் மக்ரான் தொடர்ந்து சில அறிவிப்புகளை வெளியிட்டே வருகிறார். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுதினம் இந்த வீடியோவை சண்டேல நீங்க பாப்பீங்களா இருந்தா மண்டே திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் அல்லாத ஐநாவினுடைய பொதுச்சபையில ஜெனரல் அசம்பிளியில பத்து நாடுகள் ஒரே நேரத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கின்றன. இதுல பியூட்டி என்னன்னு கேட்டா, பாலஸ்தீனம் தான் நாடு, பாலஸ்தீனத்துக்குள் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. ஆனா இஸ்ரேல நாடுன்னு எல்லாருமே ஒத்துக்கொண்டு இருக்கிற பட்சத்துல பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்கிற இந்த அறிவிப்புகள் எவ்வளவு ஒரு நகைச்சுவையானது என்பதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. இருந்தாலும் வேறு வழியே கிடையாது. பாலஸ்தீனத்தை ஐநாவினுடைய மன்றம் இதுவரைக்கும் தனி நாடாக மொத்தமாக செக்யூரிட்டி கவுன்சில் அங்கீகரிக்காத நிலையில ஒவ்வொரு நாடும் தனித்தனியாக அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது இந்த அங்கீகாரத்தில் வருகிற திங்கட்கிழமை கிட்டத்தட்ட பத்து நாடுகள் ஒரே நேரத்தில் அங்கீகரிக்க இருக்கின்றன. இன்றைக்கு காலையில வெளியான தகவல் பிரகாரம் போர்ச்சுகல்லும் தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க இருக்கிறது என்கிற தகவல்களை சொல்லி இருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல தான் யூதர்களுக்கு மொத்தமான எதிராளியாக இம்மானுவேல் மக்ரான் மாறியிருக்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்திருக்கக்கூடிய சூழல்ல யூத எதிர்ப்பு என்பது வேறு, பாலஸ்தீனத்தை நீங்கள் தொடர்ந்து அநியாயம் செய்வது என்பது வேறு. நாங்கள் யூதர்களுக்கு எதிரிகள் கிடையாது, ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தே தீர்வோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு இம்மானுவேல் மெக்ரான் வெளியிட்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு ஆதாரம், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் காசா பகுதிகளில் இருந்த தங்களுடைய பழைய கைவிட்டு விட்டு சென்ற பங்கர்களை கூட மீட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பங்கர்கள்ல ஆயிரக்கணக்கான அவர்களுடைய சோல்ஜர்ஸை நிரப்பி வச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய நம்முடைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. காசாவினுடைய பல பகுதிகளிலும் பங்கர்கள், ஆயிரக்கணக்கான பங்கர்கள்ல எங்களுடைய சோல்ஜர்ஸ்களை நாங்கள் நிரப்பி இருக்கிறோம். குறிப்பாக இந்த தடவை நாங்கள் நடத்த இருக்கிற தாக்குதல்கள் எல்லாம் கெரில்லா அட்டாக் என்று சொல்லியிருந்தார்கள். கெரில்லா அட்டாக் எங்கெல்லாம் நடத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் இராணுவம் தோல்வி அடையும், யாரு அதற்கு எதிராக சண்டையிடுகிறார்களோ அவர்கள் ஜெயிப்பார்கள் என்பதுதான் வரலாறு. குறிப்பாக அமெரிக்கா வியட்நாம் வாரில் தோற்று போனதுக்கான காரணமே வியட்நாம் மக்களுடைய கெரில்லா அட்டாக் என்பது உலகம் அறிந்த ஒரு வரலாற்று பேருண்மை. அந்த அடிப்படையில் தான் தற்போதும் கெரில்லா அட்டாக்கை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் விட்டு சென்ற தங்களுடைய பல பங்கர்களை மீண்டும் கையகப்படுத்தி இருக்கிறார்கள், மீண்டும் அதற்கு உயிர் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு நேற்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்ட அறிக்கையை தொடர்ந்து இன்றைக்கு இஸ்ரேல் அதை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல காசாவில் இருக்கக்கூடிய அக்லோன் என்கிற ஒரு பகுதி, இந்த பகுதியை ஒட்டிய ஒரு தெருவில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் இடையிலே நடைபெற்ற தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய இரண்டு ராணுவ வெஹிக்கிள் மேலே நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் சக்சஸ் ஆக முடிந்திருக்கக்கூடிய நிலையில இரண்டு ராணுவ வெஹிக்கிள்களை குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற நிலையில இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மேலதிகமாக ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்றாங்க. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்துல நீங்க அந்த வீடியோவை பார்க்க முடியும். அந்த வீடியோவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு முக்கியமான சம்பவம் காட்சிப்படுத்தப்படுகிறது. தியோன் டூ வேகன்ஸ் தாக்குதல் இரண்டாவது தடவையாக தற்போது இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல் தான் இந்த மூசாவின் கைத்தடி என்கிற பெயர்ல நடத்தப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில ஒரு கைத்தடியை வச்சுக்கிடுவாங்க. அந்த கைத்தடியின் பெயர்ல தான் தற்போதைய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அந்த தாக்குதல்களின் படி இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இரண்டு இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகள் வெடித்து சிதறுகிற காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் மேலதிகமாக இரண்டு சகோதரர்கள் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ரெண்டு சோல்ஜர்ஸ்கள் பேசுகிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய போராளிகளில் ஒருவர் சொல்லும் போது இந்த மரணம் என்பதே ஒரு மாயை, அவர் அதில் பேசுறாரு, நாங்கெல்லாம் மௌத்துக்கு பயப்படலை, மரணம்ங்கிறது ஒரு மாயை, அதை யாரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் மௌத்துக்கு பயப்படுவாங்க, யாரெல்லாம் எங்கள் எங்களை நோக்கி வர்றாங்கன்னு சொன்னா அவங்க அத்தனை பேர் மரணத்தை தேடி வர்றாங்கன்னு அர்த்தம். அவங்க தான் சாவதற்கு பயப்படுவார்கள், நாங்கள் மரணிப்பதற்கு பயப்படவில்லை. இறைவன் மீது ஆணையாக என்று அல்லாஹ் மீது சத்தியமிட்டு விட்டு தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, குதிரையை போல நம்முடைய வாழ்க்கையை நாம முன்னாடி எடுத்துக்கிட்டே போவோம், குதிரை பின்னாடி வராது, முன்னாடி தான் நான் போகும். அதே மாதிரி நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையை முன்னாடி எடுத்துக்கிட்டே போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை இறைவன் முடிவெடுப்பான். அந்த அடிப்படையில் இந்த இழப்புகள் வந்தாலும் அல்லது வெற்றி வந்தாலும் அது இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது. இறைவன் எங்களுக்கு வெற்றியை தருவான் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த யுத்தத்தை செய்கிறோம்னு சொல்லி அவங்க பேசிக்கொள்கிற காட்சிகளும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே இறைவனை நம்பி இந்த போராட்டத்தில் அவர்கள் குதித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்ன, ஏதன்ஸுக்கு சென்றிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு சிப்பாய், ஒரு சோல்ஜருக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனுடைய உறுப்பினர்கள் மீண்டும் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் காசாவை நோக்கி ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் ரொம்ப நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஓரிரு நாட்கள் அவங்க காசாவுக்கு நெருக்கமாக வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் வருகிற பட்சத்தில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியாவது அவர்களை கைது செய்வோம் என்கிற நிலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எடுத்திருக்கிறது. ஆனால் அதையும் மீறி நாங்கள் காசாவுக்குள் நுழைவோம் என்று சொல்லி அவங்க வந்து கொண்டே இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுடைய சுருக்கமான தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் இந்த செய்திகளோடு இணைந்திருங்கள். ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்திக்கிறார். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.